வணக்கம், welcome to Saaral Properties. இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் பண்பொழி மேக்கரை பகுதியான அடவிநயினார் அணை பகுதியில் ஒரு 3 ஏக்கர் வயல் மற்றும் தென்னந்தோட்டம் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இடம் 3 ஏக்கரில் ஒரு 2-2.5 ஏக்கர் கிட்ட வயலும் ஒரு 50 சென்ட்டுக்கு மேலே தென்னையுமா இருக்குது. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோட்டில் போய் ஜாயிண்ட் ஆகிடும். அதாவது அடவிநயினார் வடகரை மெயின் ரோட்டில் போய் ஜாயிண்ட் ஆகிடும். ஸோ அந்த ரோட்டில் இருந்து இந்த வயலுக்கும் தோப்புக்கும் பாதை கொடுத்துருக்காங்க செப்பரேட்டாக. இந்த இடத்துக்குள்ளே காரு வண்டி எல்லாமே உள்ளே வந்துடும். இடத்தோட பவுண்ட்ரி பார்த்தீங்கன்னா இந்த பொழியிலேருந்து ரவுண்டாக அப்படியே அந்த பொழி வர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயல் அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 4 தட்டு பார்த்தீங்கன்னா வயலாக இருக்குது. ஸோ நாலுமே பார்த்தீங்கன்னா நல்ல சமுக்கம் அமைஞ்சிருக்கு. வயல் துண்டு துண்டாக அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல். இந்த இடத்துலேருந்து திருமலைக்கோயில் வியூ பார்த்தீங்கன்னா சூப்பராக தெரியும் உங்களுக்கு. இந்த இடம் வயலும் தென்னையும் அமைஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்ல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி இருக்கிறதுக்கும் நல்ல ஒரு ஃபார்மிங் பண்ணுறதுக்கும் இது சூப்பர் இடம். ஸோ இந்த போர்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு தென்னை தான். இந்த இடத்த ஒட்டியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேம்லேருந்து திறந்து வர தண்ணி ஓட இங்கே வந்துட்டுருக்கு. ஸோ இந்த வழியாக தான் போகுது. உங்களுக்கு தண்ணீர் வசதிக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. ரொம்ப ரம்மியமான சூழலில், இயற்கை சூழலில் உங்களுக்கு வயலும் தென்னையுமா இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி அமைச்சிக்கலாம். ஏன்னா வயலில் வந்து வீடு கட்டுறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் உங்களுக்கு தென்னை இருக்கிறதுனால புஞ்ச இடம் தான் அது. ஸோ உங்களுக்கு இதில் வந்து நீங்கள் தோப்பு மாதிரி அமைச்சோ இல்லைனா ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி அமைச்சோ நீங்கள் இருந்துக்கலாம். வருஷத்துக்கு 3 போகம் விளைய வைக்கக்கூடிய இந்த பகுதியில் உங்களுக்கு வயலும் தென்னையுமா அமைஞ்சிருக்கு இந்த இடம். இந்த இடத்த நேரில் வந்து பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும். அதுவும் சீசன் டைம்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரம்மியமாக நல்ல மேக்கரை இயற்கை பகுதியான மேக்கரையில் மேற்கு தொடர்ச்சி மலை பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற இந்த அடவிநயினார் அணை பகுதியில் இந்த இடத்த நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிடிக்கும். இந்த வயலில் பார்த்தீங்கன்னா நாற்று நடுறது அப்புறம் பயிர் மாதிரி விளைய வைக்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்குது இந்த ஏரியாவில். இன்னும் இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மேக்கரை அடவிநயினார் அணைய பகுதியை ஒட்டியே பார்த்தீங்கன்னா புஞ்ச இடமா ஒரு 25 சென்ட் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில்ஸ் வேணும்னு நினைக்கிறவங்களும் மேலே நம்பருக்கு டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்னும் தென்காசி மாவட்டத்தில் குறைஞ்ச பட்ஜெட்டில் இடம், வீடு, தோப்பு, வயல் வாங்குறதுனாலும் விற்கிறதுனாலும் எங்கள் டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுடைய பட்ஜெட் ரெக்குவயர்மெண்ட்டுக்கு ஏற்றாப்புல இடங்கள் பேசி முடிச்சு கொடுத்துட்ருக்கோம்.
எல்லா இடத்தையுமே வீடியோஸ் போட்டுற முடியாது சில காரணங்களுக்காக. அதனால் நீங்கள் டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணிங்கன்னா என்னென்ன இடங்கள் உங்களுடைய பட்ஜெட்டுக்கு இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். நீங்கள் டேரெக்டாக வந்து பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும். இந்த இடத்துல இருந்து அடவிநயினார் டேம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பக்கம். கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளேயே டேம் வந்துடும். இந்த இடத்தோட ப்ரைஸும் டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். மேலும் விவரங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். நேரில் வந்து இடத்த பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். Thank you.